வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது, உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சாதகமான உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், சவால்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு தர போறேங்க. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு மாத பலன்கள் கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னவோ தெரியல, கடந்த இரண்டு மாதமா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாசம் அட்டகாசமான மாசமா கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமா நீங்க சந்திச்சு வந்த கஷ்டங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுக்க விடும் விதமாக இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு இருக்குங்க. கட்டாயம் ஆறு முதல் எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற ஆணா இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சுமூகமா அனைத்து விஷயங்களையும் நீங்க முடிச்சு காட்டுவீங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஆறுதலா இந்த ஆகஸ்ட் இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு நடக்கிறது வக்ர சனி பகவான், ஏழாவது இடத்துல புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் ரெண்டு பேருடைய பார்வையுமே இருக்கு. சுக்கிர பகவான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அட்டகாசமா தான் இருக்கும். கூடவே நான்காம் இடத்துல குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை, இது குரு மங்கள யோகமா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகி உங்களுடைய நல்ல விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குங்க. என்னதான் கும்பராசிக்கு வக்ர சனி பகவான் தனியா இருந்தாலும் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. ஆகஸ்ட் மாசம் கும்பராசிக்கு தொழில் துறையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுவரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்த வாடிக்கையாளர்களா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, ஓனரா இருந்தாலும் சரி, ப்ராஜெக்ட் நம்மளுக்கு கொடுக்கிற ஒரு கிளைண்ட் ஒரு கஸ்டமரா இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் இனிமே அவங்களே உங்களை அரவணைச்சு போவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய தொழில்ல உங்களுடைய வேலைக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இன்டர்வியூ அமையலாம், இன்டர்வியூல செலக்ட் ஆவீங்க. நிறைய ரவுண்ட் நீங்க இது வரைக்கும் போயிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவு மன அழுத்தம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே குறைத்து மன நிம்மதிக்கான மாதமா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய பேர் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னடா வேலை இது, இந்த வேலையை விட்டு போயிடலாமா, பேசாம சன்னியாசியா போயிடலாமா, வேலையும் சரியில்லை, குடும்பமும் சரியில்லை, நண்பர்களும் சரியில்லை, காதலும் சரியில்லை, திருமணமும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெக்ஸா இருப்பீங்க. இந்த காலகட்டம் கட்டாயமா இந்த ஒரு மாசம் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை கொடுக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. நிறைய பேர் இது வரைக்கும் பிரச்சனை பண்ணிருக்கீங்க, பேசியே சண்டை வந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போயிட்டு என்னப்பா என்னை பத்தி உனக்கு தெரியாதா, தெரியாம அந்த டைம்ல கோவத்துல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சுமூகமா பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கான மாதமா இது இருக்கும். அதே போல மிகப்பெரிய தொழில் முனைவோராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல முதலீட்டுல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சால்வ் ஆயிடும். நிறைய பேருக்கு தொழில் நல்லா இருந்தாக்கா சொந்த வாழ்க்கை நல்லா இல்ல சொந்த வாழ்க்கை ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னாக்கா தொழில் டோட்டலா படுத்திருக்கு, வருமானம் இல்லாம இருக்கு, அப்படி இல்லைன்னா இது ரெண்டுமே இல்ல அப்படின்னு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் பத்தாம் தேதிக்கு பிறகு சொந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, களை கட்ட போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். உடல் ஆரோக்கியம், தொழில் ஆரோக்கியம், குடும்ப ஆரோக்கியம் அனைத்துமே மேலோங்கும். உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க இறுக்கி பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயம் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் சம்பந்தமான சில விஷயங்கள் நீங்க நிறைய நாள் பேசியிருப்பீங்க. இருந்தாலுமே ஜென்ம சனி பகவான் காரணமாக எல்லாமே தடைப்பட்டு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. ஆனா இப்போ நீங்க ட்ரை பண்றீங்க, ஒரு இருபது பேர்கிட்ட நீங்க பேசுறீங்க அப்படின்னாக்கா ஆடி மாசத்துக்கு பிறகு அதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பேசுங்க, பேச்சை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கும்பராசியில வேலை செய்யறவங்க இந்த மாதிரி இவங்க கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன், அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் அதற்கான பேச்சுவார்த்தைகளை எடுக்கிறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் சாதகமா அனுகூலமா இருக்கும். அதாவது திருமணத்துக்கு பிறகு எப்படி வாழறது, எப்படி சம்பாதிப்பது, திருமணத்தை எப்படி நடத்துறது, வெளிநாடு போலாமா அப்படின்ட்டு பல விஷயங்கள்ல பல கோணங்கள்ல எதிர்காலத்தை குறித்து நீங்க பேசக்கூடிய சிறந்த மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் கும்பராசினருக்கு இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே போல வக்ர சனி பகவானால படாத பாடுபட்டு கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனிமே கஷ்டங்களுக்கு இடம் இல்லாம போகுங்க. அதே போல கும்பராசிக்காரர்கள் பல விஷயங்களுக்கு பிளான் செய்து அது நிறைவேறாமையே போயிருக்கும். கிணத்துல போட்ட கல்ல போல கிடப்பிலேயே இருந்திருக்கும். ஆனா இந்த மாசம் நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கோ அல்லது உங்க படிப்பை எடுப்பதற்கோ, படிப்பை எடுத்து படிப்பதற்கோ, புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கோ, ட்ரைனிங் அட்டன் பண்றதுக்கோ, ஒரு வேலைக்கு விண்ணப்பம் செய்யறதுக்கோ, அல்லது நீங்க பாதியில விடப்பட்ட வேலையை தொழிலை திரும்பவும் ஸ்டார்ட் பண்றதுக்கோ மிக மிக சிறந்த மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதால உங்களுடைய மூளையை பயன்படுத்தி, உங்களுடைய இன்டெலிஜென்ட், உங்களுடைய திறமையை பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா கும்பராசியில இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாம இருக்கு, சின்ன சின்ன காயங்கள் இருக்கு, ஒரு சிலருக்கு தோல் வியாதிகள் இருக்கு, ஒரு சிலருக்கு கண் எரிச்சல், மூட்டு வலி, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல பிரச்சனைகள் இருக்கு. நிறைய பேர் போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க, நேரா வந்து சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அதற்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னாக்கா சரியாயிடுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அந்த இடத்துல தான் இருக்காரு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு துணையா குரு மங்கள யோகத்துல இருக்காரு. கட்டாயமா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஒரே லைன்ல சொல்லணும் அப்படின்னாக்கா ஆகஸ்ட் மாசம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மனமாற்றம், மன நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மாசமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. படிக்கிற மாணவர்களுக்கு வெற்றிகரமா இருக்கும். மாணவர்கள் சரியான இடத்துல படிப்பை தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு. இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்க, வண்டி வாகன சேர்க்க அப்படின்ட்டு நிறைய விஷயத்தை சேர்க்கறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு அமையுங்க. சூரிய பகவான் இருக்கும் இடத்தால உங்களுக்குள் கோபம் அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரொம்ப சூடா இருப்பீங்க, வார்த்தைகள் டக்கு டக்குன்னு வந்து விழும். அதை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உடன் வேலை செய்யறவங்க, காதல், திருமணம், குடும்பம், இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே நீங்க சந்தோஷமா இருக்கலாம். எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இந்த மாசத்துல ஏதாவது ஒரு வழியில வருமானம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதாவது உங்களுக்கு வேலை இல்ல, பிசினஸ்ல நிறைய நஷ்டம் ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஏகப்பட்ட போராட்டமான சூழ்நிலையில இருந்தாலும் இந்த மாதத்துல ஏதாவது ஒரு விஷயம் சாதகமா உங்களுக்கு நடக்கும். அதன் மூலமா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்க நினைச்சிருக்கலாம், என்னடா இது இவ்வளவு தூரம் வந்து நினைச்சா முற்றிலும் மூழ்கிடுவோமோ அப்படின்னு இருந்த நிலை எல்லாமே மாறி கொஞ்சம் நல்லது கட்டாயம் நடந்தே தீருங்க. குடும்ப விஷயத்துல சில நேரம் முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. உங்களுடைய மனசு ரெண்டையுமே யோசிக்கும், நல்லது பண்ணா என்ன நடக்கும், கெட்டது பண்ணா என்ன நடக்கும், இதை பண்ணவா அதை பண்ணவான்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான முடிவுகளை இந்த மாசம் எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கிறேன். இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம். உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. யார்கிட்டயும் கடன் கேட்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. மத்தவங்க வாங்குற கடனுக்கு நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல மத்தவங்கள தலையிட விடாதீங்க. உங்களுடைய உடல் நலனை நல்லா பாத்துக்கோங்க. யாரையும் நம்பி உங்களுடைய சீக்கிரட்டை சொல்லாதீங்க. இந்த கிரெடிட் கார்டை யார்கிட்டயாவது கொடுக்கறது இதெல்லாம் செய்யாதீங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த காலகட்டத்துல நெருப்பு வடிவத்துல சிவபெருமான் இருக்கும் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி தினத்துல கிரிவலம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளில போகும்போது விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு மூன்று முறை சுத்திட்டு நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு உங்களுடைய வேலைகளை தொடர்வது வெற்றி பாதையில உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.